ராமஜெயம் கொலை அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விமர்சனம் பண்ணாங்க அவரை. பெண்கள் தொடர்பு அதிகமா இருந்தது, அதுல நடந்த கொலையா, இல்ல உறவினர்கள் தொழில் போட்டியில நடந்த கொலையா, லோக்கல் போலீஸ்ல ஆரம்பிச்சு சிபிசிஐடி ஆகி சிபிஐ போய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐடி வரைக்கும் இப்போ வந்திருக்கு. இப்போ என்னன்னா DIG Varunkumar, Trichy DIG குமாரா இருந்தார். இப்போ சிபிசிஐடியில் இருக்கார் டிஐஜி. அவர் வந்து இதை பத்தி விசாரிச்சுட்டு இருக்காரு. நீங்க பெண்கள் தொடர்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, நீங்க அதே தொழில் போட்டி இதெல்லாம் இல்லாமல் அரசியல் சார்ந்த ஒரு விஷயம், இது கூலிப்படையோட ஒரு விஷயமா தான் இருக்கு, அதற்கான ஆதாரங்கள் தான் நிறையாவே கிடைத்திருக்கிறதா. காவேரி சினிமா தியேட்டர்னு வச்சுங்களேன், அது அந்த தேட்டர்ல வந்து இன்னைக்கு அந்த தேட்டருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் D I G Varunkumar I P S team வந்து விசாரிச்சுட்டு வந்தாங்க. இது யாருக்குமே ஒரு ஆச்சரியமா இருந்ததுன்னு வச்சுங்களேன். திடீர்னு ஏன் அவங்க போனாங்க? என்ன காவேரி தியேட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சியோடைய மையப்பகுதி. ராமஜெயம் கொலை சம்பவம் தொடர்பு அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா காவேரி தியேட்டரும் திருச்சியில உள்ள தாஜ் கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்கு. அது வந்து கரூர் பைபாஸ் ரோட்ல உள்ள ஒரு அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்ப யாருன்னா சசிகலா இருந்தாங்கல்ல, சசிகலாவுடைய உறவினர்களுடைய கண்ட்ரோல்ல இருந்தது அது. ராமஜெயம் கொலை வழக்குக்கு அங்கேருந்து தான் உட்காந்து ஒரு கருங்கிறது அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. குற்றவாளிகள் அங்க இருந்தாங்களா, இல்ல அதோடைய பேக்ரவுண்ட்ல இருந்த டீம் அங்க இருந்தாங்களா, அங்க ஒரு மீட்டிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது வருண்குமார் ஐபிஎஸ் டீம் வந்து அவங்க சொல்ற தகவல் அதுதான் அங்க நடந்திருக்கு. ஒரு ஒரு முக்கிய நபருடைய செல்போன் டவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அந்த தேட்டர்ல அந்த செல்போன் டவர் காட்டுது இந்த பர்டிகுலர் டைம்ல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்
சார். அ ராமஜெயம் கேஸ் இது தொடர்ச்சியாக நம்ம வந்து பல நேர்காணல் நம்ம பேசியிருக்கிறோம். அதனுடைய ஆதியினுடைய அந்த வரலாறும் சொல்லியிருந்தீங்க நீங்க. நம்ம சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவா குடுத்திருந்தீங்க. இப்போ அந்த மா ராமஜெயம் வழக்கு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து விட்டது. இன்னும் அது வந்து உரிய அந்த யார் குற்றவாளி என்று கண்டுபிடிக்காத நிலையில் பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்களும் வந்து கொண்டிருக்கின்றன. இப்போது வந்திருக்கக்கூடிய அண்மை தகவல்கள் என்ன சார்? அந்த வருண்குமார் ஐபிஎஸ் அவங்களுடைய அந்த ஸ்பெஷல் டீம் எ ஏதேனும் வந்து ஒரு கண்டுபிடித்திருக்கிறதா?
ஆமாம்,
யார் அந்த உண்மையான குற்றவாளி என்பது சம்பந்தமாக?
இல்லை இங்கே ரெண்டு மூணு விஷயம் இதுல வந்து பார்க்கணும். பார்த்தீங்கன்னா ராமஜெயம் கொலை அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் விமர்சனம் பண்ணாங்க அவரை. பெண்கள் தொடர்பு அதிகமா இருந்தது, அதுல நடந்த கொலையா, இல்ல உறவினர்கள் தொழில் போட்டியில நடந்த கொலையா அப்படிங்கிறது எல்லாமே நிறைய சர்ச்சைகள் நிறைய விஷயங்களும் நடந்துட்டு இருந்தது. நிறைய ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு போலீஸ், லோக்கல் போலீஸில் ஆரம்பித்து சிபிசிஐடி ஆகி சிபிஐ போய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அப்படிங்கிற மாதிரி எஸ்ஐடி வரைக்கும் இப்போ வந்திருக்கு. இப்போ என்னன்னா DIG வருண்குமார், Trichy DIG குமாரா இருந்தார். இப்போ சிபிசிஐடியில் இருக்கார் டிஐஜி. அவர் வந்து இதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அவர் ரொம்ப நல்லாவே விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் அது அதிகாரிகள் தரப்புல சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. இப்போ ஒரு முடிவாயிருக்கு. என்ன முடிவாயிருக்கு இந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் தொடர்புடைய கொலை அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒரு ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு தகவலாக சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் பெண்கள் தொடர்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தது, நீங்கள் அதே தொழில் போட்டி இதெல்லாம் இல்லாமல் அரசியல் சார்ந்த ஒரு விஷயம், இது கூலிப்படையோட ஒரு விஷயமா தான் இருக்கு, அதற்கான ஆதாரங்கள் தான் நிறையாவே கிடைத்திருக்கிறதா ஒரு தகவலாக இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு திருச்சி பாலக்கரை பகுதியில் உள்ள ஒரு சினிமா தியேட்டர், காவேரி சினிமா தியேட்டர்னு வச்சுங்களேன், அது அந்த தியேட்டரில் வந்து இன்னைக்கு அந்த தியேட்டருக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் D I G Varunkumar I P S team வந்து விசாரிச்சுட்டு வந்தாங்க. இது யாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். திடீர்னு ஏன் அவங்க போனாங்க? என்ன காவேரி தியேட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சியுடைய மையப்பகுதி அது பாலக்கரை. அந்த அந்த டீம் அங்கே போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பெரிய சந்தேகம். இப்போ நம்ம கிடைச்ச பேசிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் ராமஜெயம் கொலை சம்பவம் தொடர்பு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி தியேட்டரும் திருச்சியில் உள்ள தாஜ் கல்யாண மண்டபம்னு ஒன்று இருக்குது. அது வந்து கரூர் பைபாஸ் ரோட்டில் உள்ள ஒரு அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்போ யாருன்னா சசிகலா இருந்தாங்கல்ல, சசிகலாவுடைய உறவினர்களுடைய கண்ட்ரோலில் இருந்தது அது. அவங்க லீஸுக்கு எடுத்திருந்தாங்க, அதை அதை அவங்க வாங்கிட்டாங்க அப்படிங்கிற நிறைய தகவல்கள் அப்போ சொல்லுச்சு இந்த தாஜ் கல்யாண மண்டபமும் காவேரி தியேட்டரும். பட் இப்போ என்ன அந்த டைம்ல சொல் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, குற்றவாளிகள் அங்கே இருந்தாங்க, அங்கேருந்தான் திட்டம் தீட்டப்பட்டது ராமஜெயம் கொலை வழக்குக்கு, அங்கேருந்து தான் உட்காந்து ஒரு கருங்கிறது அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. குற்றவாளிகள் அங்கே இருந்தாங்களா, இல்லை அதோடைய பேக்ரவுண்டில் இருந்த டீம் அங்கே இருந்தாங்களா, அங்கே ஒரு மீட்டிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது வருண்குமார் ஐபிஎஸ் டீம் வந்து அவங்க சொல்ற தகவல் அதுதான் அங்கே நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு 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 முக்கிய நபருடைய செல்போன் டவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ அந்த தேட்டரில் அந்த செல்போன் டவர் காட்டுது இந்த பர்டிகுலர் டைமில்.
அங்கே இருந்திருக்கு. ஸோ அதுதான் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான கருவாகவும் இப்போ திருச்சியில் ஒரு பெரிய பரபரப்பாகவும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்ட்டு ஒரு விஷயம். அங்கே எப்படி வந்தாங்க? சினிமா பார்க்கறதுக்காக வந்து பார்த்தாங்களா, இல்லை உண்மையிலேயே இங்கே யாராவது முக்கிய நபர்கள் வந்து இருந்துட்டு போனாங்களாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த விஷயங்கள் தான். பட் செல்போன் டவருங்கிறது பார்த்தா அந்த டைமில் தேட்டரு ஆக்டிவாக இருந்த டைம் அது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ சினிமா படங்கள் வந்துக்கிட்டு இருந்தது அந்த டைம் அது. ஸோ அப்போ அந்த சினிமாவுக்கு பார்க்க வந்துட்டு இருந்துட்டு போனாங்களா, இல்லை சினிமா அதாவது காட்சிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க இருந்து வந்துட்டு போனாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. பட் ஆனால் விசாரணை நபர்கள், விசாரணை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் அவங்க, அதாவது ஒரு சினிமாங்கிறது ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் கேம், அஞ்சு மணி நேரம் அவங்க இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு நபருடைய செல்போன் டவர் வந்து அங்கே அஞ்சு மணி நேரம் இருந்திருக்கு. ஒரு முறை வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போயிடுச்சு. இன்னொரு முறை கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் இருந்திருக்கு அங்கே டவர். இது ஒரு சந்தேகமாக ஏற்படுத்தியிருக்கு. தற்காலிகம் இது அகஸ்மாத்தா வந்தாங்களா, இல்லை யாராவது அங்கே வந்து இருங்கன்னு சொன்னாங்களா, இல்லை எதுக்காக காத்து இருந்தாங்களா அந்த இடத்துல? காரணம் என்ன, தேட்டர்னா தேட்டர் மட்டும் இருக்காது, சைட்ல கூட கார்ல நிப்பாட்டி உட்காந்து இருந்திருக்கலாம். நான் தான் கேட்டேன், நான் உங்க ஒரு திட்ட பேசுறப்ப தேட்டருக்குள்ளேயா சைடு இருக்கு, மேலே பாலம் இருக்கு. பாலக்கிற பாலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப பரபரப்பான ஒரு பாலம்னு வச்சுங்களேன். அது அந்த பாலமா அப்படிங்கிறப்ப இல்லை இல்லை தேட்டருக்குள்ளே தான் வந்து லொக்கேஷன் காட்டியிருக்கு, இதை தான் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இப்போ அப்படின்னு ஒரு தகவலாக சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு விஷயம் இல்லை, நம்ம தான் சொன்ன மாதிரி இது காரணம் முழுக்க முழுக்க அரசியல் தொடர்புடைய கூலிப்படை சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத வருண்குமார் ஐபிஎஸ் டீம் வந்து கிட்டத்தட்ட ஃபைனல் பண்ணிட்டாங்க.
ஓ!
இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சந்தேகம் குழப்பங்களா இருந்துச்சு, காரணம் என்ன அப்படிங்கிறதில்ல, பட் ஒரே ஒரு காரணம்ங்கிற மாதிரி இப்போ ஃபைனல் பண்ணிட்டாங்க. முதல்ல தொழில் போட்டி, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் பெண்கள் தொடர்பு, பண விஷயம், இந்த மாதிரி பார்க்குறப்போ கடைசி இப்போ அவங்க ஃபைனல் பண்ணியிருக்கிறது அரசியல் தொடர்புடைய காரணங்கள். இதில் முழுக்க முழுக்க கூலிப்படையினுடைய இன்வால்மெண்ட்டுக்கான அதிகமான எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதுதான் கிடைச்சிருக்க ஒரு மிகப்பெரிய என்ன ஒரு டேர்னிங் அப்படின்னு தான் சொல்லணும் இது.
ஓகே.
இப்போ ரெண்டு விஷயங்கள். இப்போ ஃபர்தரா இப்போ சந்தேகத்தின் பேரில திரு வருண்குமார் ஐபிஎஸ் இந்த ஸ்பெஷல் டீம் கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதில் ஏதேனும் வந்து மேலிடத்திலிருந்து ஒப்புதல் பெற்று பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா? அதில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்படுமா? நீங்கள் ஏற்கனவே பல நேர்காணலில் கூறியது போல இது வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் தாண்டி விட்டன. அந்த தடயங்கள் எல்லாம் வந்து இப்பொழுது காணாமல் போயிருக்கும், அழிந்திருக்கும். அப்போசிஷன் பார்ட்டி தான் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் ஆண்டிருக்கிறாங்க இந்த சம்பவம் நடந்தும். ஸோ அது அது இன்னுமே வந்து நம்ம அந்த தடங்கள் எல்லாமே அழிந்த பிறகும் இன்னமும் நமக்கு ஒரு ஹோப் இருக்குன்னு நம்ம நம்பலாமா?
இதுதான் சேலஞ்சிங். இதில் இந்த சேலஞ்ச், இந்த கொலை சம்பவத்தில் மிகப்பெரிய சேலஞ்சிங் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிட்டது தான் பிரச்சனை இப்போ அவங்களுக்கு குழப்பங்கள். ஏன்னா இந்த எவிடன்ஸை வந்து கிரியேட் பண்ண முடியாது, புரியுதுங்களா? ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் அது. கொலை சம்பவம்னு நீங்கள் முடிவு பண்ணால் கூட அந்த எவிடன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணணும், சம்மந்தப்பட்ட நபர்கள் இருக்கணும், நேரடி சாட்சியை காட்டி ஆகணும். நிறைய பிரச்சனைகள் இதில் இருக்கு ஹக்கீம். ஸோ இதுதான் ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது போலீஸாருக்கு அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். பதிமூணு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். இப்படி ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்கிறப்போ நேரடி சாட்சியாக இருக்கட்டும், சயின்டிஃபிக் எவிடன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் போலீஸுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் சேலஞ்ச் பெரிய லெவலில் சவாலாக இருக்குது. இப்பயுமே கூட அந்த காவேரி விஷயத்தில் அந்த தேட்டரில் அந்த கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி யார் இருந்தா, ஊழியர்கள்லாம் இருந்தாங்களா, அந்த ஊழியர் இப்போ உயிரோடு இருக்காரா, இதெல்லாம் போலீஸுக்கு மிகப்பெரிய சவால் இல்லை. வந்துட்டு போனாங்கன்னு சொல்றதுக்கான சாட்சி இருக்கணும்ல. ஸோ இதெல்லாம் எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல ஹக்கீம். இதெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, இப்போ உடனே கஸ்டடி எடுத்து விசாரிப்பாங்களாங்கிறதெல்லாம் தெரியல. பட் ஏதோ ஒரு தகவல் அவங்களுக்கு வந்து போலீஸுக்கு கிடைச்சிருக்கு, அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஸோ அதை ஃபர்தராக டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் எங்கேயும் போகாத ஒரு விஷயங்கள் ரெண்டு மூணு விஷயங்கள்ல வந்து வருண்குமார் ஐபிஎஸ் டீம் வந்து ஒரு முக்கியமான இடங்களுக்கு போயிருக்கு. இது வரைக்கும் போகாத இடங்களுக்கு போயிருக்கு. காவிரி தேட்டருக்கு வந்திருக்குங்கிறதே ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டாக தான் பார்க்குது. இவ்வளோ நாள் இல்லையே, யாருமே பண்ணலையே. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. இது வந்து ஒரு அமைச்சர் நேரு தரப்பில் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டுங்கிறத அவங்க குடும்பத்தாருக்கும் அவருக்கு ராமச்சந்திரனுடைய ஆதரவாளர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ஆஹா ஏதோ ஒரு விஷயத்துல போலீஸோடைய விசாரணை டெவலப்மெண்ட்டுங்கிறது உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. இது ஒரு விஷயம்தான். காரணம் என்ன, யார் அவர் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான். ஒரு முக்கிய பிரமுகர் அவரு, ஒரு சந்தேகத்தோட கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமா யார் கொன்னாங்கன்னே தெரியல, எதுக்காக கொன்னாங்கன்னு தெரியல அப்படிங்கிற ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினோட தான் இருக்காங்க. திருச்சி மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாவே திமுக தலைவர்கள் கூட ஒரு சந்தேகமாகவே தானே இருக்காங்க. நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகமா இருக்கலாம், ஒவ்வொருக்கு தகவலா இருக்கலாம். பட் அதை போலீஸ் ஒரு ஃபைனல் பண்ணி கொண்டாடுறப்ப தானே ஒரு பெரிய ஒரு திருப்தியான விஷயம்.
ம்.
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷத்தையும் அடுத்தடுத்த விஷயங்கள்ல ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. பார்ப்போம் எஸ்ஐடி வந்து என்ன பண்ண போறாங்க, அடுத்தடுத்து என்ன செய்ய போறாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் எதிர்பார்ப்பும் இருக்கு இந்த விஷயத்துல.
இந்த நீண்ட கேப் ஆனதுனால வந்து பல சிக்கல்களும் இருக்கும்ல சார். அந்த உண்மையான குற்றவாளி இ- உயிரோட இருக்காரா?
நூறு சதவீதம் நூறு சதவீதம்
அவர் வந்து மரணிச்சிட்டாரா? இந்த ஏன்னா என்ன வேணா நடந்திருக்கலாம் இந்த பதிமூணு, பதினான்கு ஆண்டுகள்ல.
ரொம்ப இப்பயே தகவல். ஏன்னா ஒரு விஷயம், அமைச்சர் ஒரு ராமஜெயம் இருந்தார், அவர் வீட்டிலேருந்து வெளியே வந்தார், வாக்கிங் போனார். அவர் வீட்டில இருந்து செக்யூரிட்டி செக்யூரிட்டியில வந்து வயசானவர், அதுல ஒருத்தர் இறந்துட்டாருன்னே கூட சொல்றாங்க, ஒருத்தர் இருக்காருன்னுலாம் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. போலீஸ் அப்படி கண்டுபிடித்தாலும் கூட இந்த வழக்கை ப்ராப்பராக கொண்டு போறதுல மிகப்பெரிய சவால் இருக்கு. அப்படியே கோர்வையாக கொண்டு போகணும், ஒவ்வொரு விஷயத்திலையும் கரெக்டாக எவிடன்ஸோட கொண்டு போய் புட்டப் பண்ணணும், சார்ஜ் ஷீட்ல முழுக்க முழுக்க அதை தயார் பண்றது எல்லாமே பெரிய சவால் தான் போலீஸார். ஸோ அதனால தான் இதில் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்க DIG வருண்குமார் டீம் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்தோம் கவுத்தோம் செய்ய முடியாது. இதில் யாராக இருந்தாலும் என்ன பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எங்கே இருந்தாங்க, எங்கே இருந்தாங்க, அங்கே போனாங்களா, இங்கே போனாங்களா, டோல் மூலியமாக டோலில் வந்தாங்களா, டோலில் எந்தெந்த கார் வந்துச்சு, அவங்க யூஸ் பண்ணாங்க வண்டி வந்து டவேரா ஒயிட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் டவேரா வண்டி எங்கெங்கெல்லாம் இருந்துச்சு, அந்த மாடல் என்ன மாடலு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்காங்க டீம். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய சவால் தான். ஒவ்வொரு முறையும் விசாரிச்சவங்க சவாலாக தான் இருந்தது. இப்போ இவங்களுக்கு கிடைச்ச செல்போன் விஷயங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு துருப்பு சீட்டாக இருக்கு. ஒரு சிம்மு கிடைச்சிருக்கு. அந்த சிம்மை வச்சு தான் முதல்ல ரவுடிகள், இந்த ரவுடியை பயன்படுத்தின ஒரு சிம் இது. அடுத்தடுத்த விஷயங்கள்ல தான் இப்போ வந்து திருச்சி காவேரி தியேட்டர் வரைக்கும் வந்து முடிஞ்சிருக்கு இந்த வழக்கு விசாரணை. பார்ப்போம், இன்னும் எலெக்ஷன் இருக்கு, இன்னும் ரெண்டு ரெண்டு ரெண்டரை மாதம் தான் இருக்குன்னு வச்சுங்களேன் எலெக்ஷனுக்கான வேலைகளுக்கு. அதுக்கு முன்னாடி தான் பண்ணி ஆகணும், இல்லைன்னா அதுக்கப்புறமும் தாண்டிடும். ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் மூடில் இருப்பாங்க, யாரும் இதை பற்றி பெரிய சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க.
காவல்துறையுமே மாநில அரசு கட்டுப்பாட்டுக்கு வராது.
ஆமாம், அவங்களுக்கும் வேலை இருக்குது, நிறைய வேலை இருக்குது. நீங்கள் அதனால் பிப்ரவரி லாஸ்ட்டுக்குள்ளே பண்ணாதான் இந்த விஷயத்த, இல்லைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டம். அப்படிதான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண ஆ ஆ அவங்க எப்படி டெவலப் அது எப்படி அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்கங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
தேர்தல் வரும். தேர்தலுக்கு பிறகு எந்த ஃபார்ம் எந்த கவர்ன்மென்ட் ஃபார்ம்ன்னு தெரியாது. அந்த ம்.
ஸோ ஜூன் ஜூலைக்கு அப்புறம் தான் அப்போ அதுக்கப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள். ஸோ பார்ப்போம் இந்த விஷயங்கள்ல என்ன இருக்குது, அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
நிச்சயமா சார். ராமஜெயம் அவர்களுடைய இந்த படுகொலை கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் கடந்து விட்டன. ஆனால் உண்மையான குற்றவாளி யார் என்று இன்று வரை கண்டுபிடிக்காத சூழ்நிலையில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுடைய ஸ்பெஷல் டீம் பல அ விசாரணைகளை துரிதப்படுத்தி நடத்தி வருகிறது. ஆனால் பல சிக்கல்களும் இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் கூடுதலாக பதிவு செய்து தான் வந்து இந்த விசாரணையைப் பத்தி நீங்க பல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா, நன்றி.